அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். தீபாவளி பண்டிகை வரப்போகுது. அதனால நம்ம மாணவர்கள் எல்லாருமே பாதுகாப்பா எப்படி பட்டாசுகளை வெடிகள் எல்லாம் வெடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஆசிரியர்கள் இப்போ நமக்கு சொல்லித்தர போறாங்க. கவனமா பாருங்க. நம்ம திருப்பூர் Pandian Nagar Thai Tamil பள்ளி ஆசிரியர்கள் நமது மாணவ செல்வங்களுக்கு பட்டாசுகளை கையாள்வது எப்படி, பாதுகாப்பாக கையாள்வது எப்படி என்பதை பற்றி சொல்லித்தர போகிறார்கள். சாட்டை
அம்மா இங்க பாரு, சாட்டை இப்படி புடிச்சிட்டு இப்படி சுத்துறது இதெல்லாம் பண்ணக்கூடாது.
சாட்டைய பிடித்து சுத்தக்கூடாது.
இந்த புகை வருதுல்ல, புகை உங்க மூக்குக்கு வரக்கூடாது. உன் கை இவ்வளோ
புகை மூக்கிற்கு வரக்கூடாது. மாஸ்க் போட்டுக்கோங்க.
கை நீ இப்படி
கை நீளமா தான் வச்சுக்கணும், சரியா? இதுல வந்து சிலம்பம் பண்ற அப்படின்லாம் நீங்க பண்ணக்கூடாது, சுத்தக்கூடாது.
இதை வச்சு சுத்து சுத்துன்னு சுத்துனீன்னா இது கட்டாகி எங்கேயாச்சும் போய் விழுகும், பக்கத்துல இருக்கவங்க மேல விழுகும், சரியா?
அதே மாதிரி செப்பல் போட்டுட்டு தான் நம்ம எந்த பட்டாசா இருந்தாலும் போய் வெடிக்கணும், சரிங்களா? செப்பல் போடணும். கைக்கு வர்ற வரைக்கும் பார்த்துட்டே நிக்க கூடாது.
மேம் இது வாங்கிக்கோங்க.
முடிஞ்சிருச்சு கைக்கு வருது அப்படின்னா தண்ணியில தான் போடணும், சரிங்களா?
மேம். இதையும் இதை வாங்கிக்கோங்க சாட்டை.
கம்பி மத்தாப்பு, சாட்டை இதெல்லாம் வெடிக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம முன்னாடி இருந்து ரெண்டு அடி தூரத்துல டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம பண்ணணும்.
இதெல்லாம் கை இப்படி அதுல ஒண்ணு பத்த வைக்கணும். இங்க பாருமா,
ட்ரெஸ்ஸுங்க பக்கத்துல வைக்க கூடாது, இல்லைன்னா ட்ரெஸ்ல பிடிச்சுக்கும்.
கம்பி மத்தாப்பு கொளுத்திட்டு கை தூரமா வச்சுக்க, இல்லைன்னா இல்லைன்னா உன் மேல தெரிக்கும்.
கை தூரமா வச்சுக்கணும், இல்லைன்னா தெரிக்கும்.
கிட்ட வைக்க கூடாது, தூரமா வைக்கணும்.
அந்த தீப்பொறி உங்களை தெரியும், உங்க மேல தெரிக்கும்.
குழந்தைங்க
பாருங்க, இப்படி கை நீளமா வச்சிருக்கணும். ட்ரெஸ் பக்கத்துல எல்லாம் கொண்டு போக கூடாது, கேர்ஃபுல்லா இருக்கணும். வெடி வெடிக்கிறப்போ நம்ம பாதுகாப்பா இருக்கணும். அதே மாதிரி பட்டாசு பாக்ஸ் கீழே வச்சுட்டு கம்பி மத்தாப்பு விடக்கூடாது. பட்டாசு பாக்ஸ் கீழே வச்சுட்டு கம்பி மத்தாப்பு வெடியெல்லாம் வெடிக்க கூடாது. பாக்ஸ் கேர்ஃபுல்லா வச்சிருக்கணும். அதே மாதிரி தண்ணியில போடணும். எல்லாமே கீழே போட்டுட்டு போக கூடாது, சரியா?
அந்த நாலஞ்சு பேர் பக்கத்துல இருந்தாங்கன்னா பின்னாடி திரும்பும்போது பார்த்துட்டு சொல்லுங்க, சொரக்குன்னு அவங்களுக்கு வச்சிருங்க.
கவனமா இருக்கணும். பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களா இல்லையான்னு கவனமா திரும்பணும். தண்ணியில கொண்டு போய் போடணும். கம்பி மத்தாப்பு அது மாதிரி வெடிச்சதெல்லாம் தண்ணியில போட்டு அணைக்கணும், சரிங்களா? சரி, இப்ப நீங்க கவனமா கேளுங்க. இப்போ சங்கு சக்கரம், இதுக்கு மெயினா என்னன்னா நம்ம கால்ல செப்பல் போட்டுக்கணும், சரியா? செப்பல் போட்டு தான் செய்யணும். கேர்ஃபுல்லா பண்ணணும். எல்லாம் கவனமா கவனிக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். தீபாவளி திருநாள் அன்னைக்கு எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றப்போ எல்லாம் கவனமா இருங்க. எல்லாரும் ஏரியாலெல்லாம் பட்டாசு வெடிப்பாங்க, சரிங்களா? அப்பெல்லாம் கவனமா போயிட்டு வரணும்.
ஏய்
பாருங்க, இங்க பாருங்க, தள்ளி வைக்கணும். கையை காலெல்லாம் தள்ளி இருக்கணும்.
முடிச்சுட்டு கை மட்டும் முன்னாடி இந்த அந்த தண்ணி சக்கரத்துல வைக்கணும். தண்ணியில எடுத்து போடணும்.
நீ பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது. ஒரு ஆமா வெடிக்கும். அதே மாதிரிதான் புஸ்வானமும் முடிஞ்சிருச்சுன்னு பக்கத்துல போனீங்கன்னா வெடிக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் பக்கத்துல போகணும், சரியா? போய் கையில தொடுறது இந்த வேலையில வச்சிடக்கூடாது. மேம் சொன்ன அப்படி காலில் செப்பல் தான் போட்டுக்கணும். செப்பல்ல வேணா இப்படி தட்டி விட்டுடலாம். அது உடனே போகக்கூடாது, ஓகேவா? வெடிக்கும். இப்போ வர்றதெல்லாம் ஒவ்வொன்றும் வெடிக்குது. அதனால நல்லா சேஃபா வெடிங்க, சரியாம்மா? இப்போ புஸ்வானம் வைக்கும்போது மூஞ்சி இப்படி வச்சுட்டு வருதா வருதான்னு இப்படி பார்க்கக்கூடாது. அது என்ன பண்ண புஸ்வானம் டக்குன்னு வந்துடும். அப்போ உன் கண்ணெல்லாம் போயிடும். அதனால நீ என்ன பண்ண, இப்படியே வை.
தள்ளியே இருக்கணும். ரெண்டு அடி நம்ம தள்ளியே எல்லா பட்டாசையும் நம்ம வெடிக்கணும். சரிங்களா?
அப்புறம் பிஜிலி வெடிக்கிறாங்க பசங்கெல்லாம் நிறைய.
அம்மா, அதுக்கப்புறம் இந்த ஊசி பட்டாசு சொல்லுவாங்க, பிஜிலி வெடி.
கவனிக்கிறீங்களா இல்ல கிளாஸுக்கு போலாமா? இங்க பாரு, பிஜிலி வெடி இருக்குதுல்ல, அதை நீ என்ன பண்ணுவீங்கன்னா, இல்ல யாரு ஆனந்த் எந்திரிக்கிறியா? நான் சந்திப்பு எந்திரி. என்ன பண்ணுவீங்க? கையில தூக்கி வீசுவீங்களா?
கையில.
அது பண்ணக்கூடாது. அது என்ன பண்ணக்கூடாது? அப்படி பண்ணக்கூடாது. கீழே எங்கேயாச்சும் இப்படி ஓரமா எங்கேயாச்சும் மேல வச்சுட்டு வைங்க, சரியா? ஊதுபத்தி வச்சுட்டு இப்படி கையில வச்சுட்டு இப்படி வீசுறது. யார் வந்தாலும் சரி, நானே இப்போ ரெண்டு டைம் போகும்போது பார்த்தேன், பசங்க அப்படிதான் பண்றாங்க. நம்ம வண்டியில் போகும்போது அவங்க பார்க்க மாட்டாங்க, கவனிச்சு பண்ணிட்டு வச்சு தூக்கி வீசிடுறது. அது பண்ணாதீங்க, சரியா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது, அடுத்தவங்களுக்கு அது தொந்தரவா இருக்குதுல்ல, அது கையில வெடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? அதனால பத்திரமா சேஃபா.
இங்க பாருங்க, பிஜிலி வெடி இதை கையில எடுத்தீங்கன்னா எல்லாம் தீக்குச்சி தீப்பெட்டியே நிறைய பேர் யூஸ் பண்றீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது சரசர ஸ்பீடா பத்திக்கும். சரியா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டாசு ஒரு இடத்துல வச்சுட்டு அங்க திரிய கிள்ளணும்.
ஆ சரி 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 சரி.
திரிய கிள்ளிட்டு என்ன பண்ணணும், ஊதுபத்தியில கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம பின்னாடி போயிடணும். சரியா? பின்னாடி போயிடணும். அது வெடிக்கல அப்படின்னா பக்கத்துல வந்து நின்னு வெடிக்கலன்னா இப்படி எல்லாம் பார்க்க கூடாது. சரியா? வெடிக்கலன்னா பெரியவங்க இருப்பாங்க, அம்மா அப்பா பாத்துக்குவாங்க.
நீங்க பக்கத்திலேயே போகக்கூடாது, சரியா?
ஆ, கல்லை தூக்கி போடு, வேற ஏதாச்சும் தூக்கி போடு, ஆனா பக்கத்துல போகாத, சரியா?
செப்பல் போட்டிருந்தீங்கன்னா செப்பல்லாம் தள்ளி விட்டுறலாம், சரியா? இல்லைன்னா தண்ணி எடுத்து அது மேல தெளிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு என்ன பண்ணணும்?
கை கழுவணும்.
எல்லாம் கை கழுவணும், சோப்பு போட்டு கை கழுவணும், சரியா? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரா இருக்குமா? அப்ப அந்த இடத்த என்ன பண்ணணும்?
கூட்டணும்.
தூய்மைப்படுத்தணும், சரியா? அதெல்லாம் என்ன கை வச்செல்லாம் எல்லாரும் அள்ளக்கூடாது, சரியா? எல்லாம் போட்டு தண்ணியில போடணும், இல்லைன்னா எரிக்கணும் அந்த இதெல்லாம், சரியா? தாளாளர் அந்த ஐயா சார்பாகவும் எல்லாருக்குமே அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வான்னு சொல்லிட்டு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பள்ளியின் சார்பாகவும் பள்ளியின் தாளாளர் சார்பாகவும் அனைத்து ஆசிரியர்களின் சார்பாகவும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாருங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணிக்குள்ள கொண்டு போய் போடணும், சரிங்களா? செப்பல் போட்டிருக்கணும், கை சோப்பு போட்டு கழுவணும். சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் போய் வீட்டுல செஞ்ச டிஷ்ஷஸ் எல்லாம் சாப்பிடலாம்.
நீ எந்த சின்ன பட்டாசு வெடி எந்த சின்ன பட்டாசு வெடிச்சாலும் அம்மா சின்ன தானெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? அது கெமிக்கல். நீ என்ன பண்ண, நல்லா சோப் போட்டு கையை கழுவிட்டு தான் சாப்பிடணும், சரி?
ஒண்ணுக்கு ரெண்டா கை கழுவக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் கையை தேய்ச்சி நல்லா கழுவணும், சரியா? எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சொல்லிடுங்க. சொல்லு சொல்லு வேகம் இல்ல, ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you ma'am.
Happy Deepavali.
Thank you ma'am.
குழந்தைகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you ma'am.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாதுகாப்பா கொண்டாடுங்க, சந்தோஷமா கொண்டாடுங்க.
Thank you ma'am.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். குழந்தைகளா சேஃபா தீ தீபாவளி நல்லபடியாக கொண்டாடிட்டு வரணும் சந்தோஷமா, சரியா? அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.